அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாம் நம்மை சார்ந்த அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அத்தாய ஆன்லைன் யூனிவர்சிட்டியினுடைய வாராந்திர தர்பியாவுடைய மஜ்லிஸிலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நேரடியாக ஒன்று கூடாவிட்டாலும் கூட இன்றைக்கு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அற்புதமான இந்த தொழில்நுட்பத்தின் வாயிலாக நேரடியாக ஒன்று கூடினால் எப்படி நாம் ஒன்று சேர்வோமோ அது போன்ற அற்புதமான இந்த தொழில்நுட்பத்தின் வாயிலாக ஜூம் வழியாக நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இங்கு நாம் ஒன்று சேர்ந்ததை போன்று நாளை மறுமையிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்திலே ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸ் ஒரு மௌகூஃபான ஹதீஸ், சஹாபி அறிவித்ததாக சொல்லப்படுகிறது. அத்திபு அவுலாதக்கும் அலா தலாசி ஹிசாலின், உங்களுடைய குழந்தைகளை மூன்று விஷயத்தின் மீது ஒழுக்கப்படுத்துங்கள். ஹுப்பி நபியிக்கும், உங்களுடைய நபியின் பிரியத்தை கொடுத்து ஒழுக்கப்படுத்துங்கள். வஹுப்பி அஹ்லி பைத்திஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாருடைய பிரியத்தை கொடுத்து ஒழுக்கப்படுத்துங்கள். மூன்றாவது திலாவத்தில் குர்ஆன், குர்ஆனை ஓத கற்றுக் கொடுப்பதை கொண்டு ஒழுக்கப்படுத்துங்கள் என்று அலி ரலியல்லாஹு அறிவிப்பதாக ஹதீஸ் கிரந்தங்களிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இன்றைய சமுதாயத்தை சார்ந்த இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் தங்கள் பிள்ளைகளை மார்க்க விஷயத்தை கொண்டு ஒழுக்கப்படுத்துவதில்லை, மார்க்க கல்வியை கொடுப்பதில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பிரியத்தை கொடுப்பதில்லை, சஹாபாக்களுடைய பிரியத்தை சொல்லிக் கொடுப்பதில்லை. மாறாக இன்றைக்கு சினிமாக்களுடைய மோகத்திலேயும் ஆடல் பாடல்களை கொண்டு தங்கள் பிள்ளைகளை செல்போன்களுக்கும் அதே போன்று கேம்களுக்கும் அடிமையாக கூடியவர்களாக இன்றைக்கு அவர்கள் ஒழுக்கப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இது ஒழுக்கப்படுத்துவதுன்னு சொல்ல முடியாது. அப்ப இன்றைக்கு ஏன் சமுதாயத்திலே இந்த அளவுக்கு சமுதாயத்துல பெயர் தாங்கிய முஸ்லீம்களாக எல்லோரும் போனார்கள்? பேர் முஸ்லீம், ஆனா வாழ்க்கையில இஸ்லாம் இல்ல. குர்ஆன் ஓத தெரியும், ஆனா வாழ்க்கையில குர்ஆன் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மார்க்கத்தை குறித்த விஷயங்கள் ஏதோ தெரியும், ஆனால் வாழ்க்கையில் கிடையாது. காரணம் என்ன? நாம் அலி ரலியல்லாஹு சொன்ன இந்த வார்த்தையை கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் சமுதாயம் உருவாக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டுதல் அலி ரலியல்லாஹு சொன்னார், உங்கள் பிள்ளைகளை மூன்று விஷயங்களை கொண்டு ஒழுக்கப்படுத்துங்கள். முதலாவது உங்களுடைய நபியின் பிரியம், நபியினுடைய குடும்பத்தாருடைய பிரியம், குர்ஆனை ஓத கற்றுக் கொடுப்பதை கொண்டு ஒழுக்கப்படுத்துங்கள் என்றார்கள். அப்ப இதுல முக்கியமா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பதும் மார்க்க கல்வியை அதை தெரிய செய்வதும் ஒரு பெற்றோருக்கு கட்டாய கடமை பிள்ளையுடைய விஷயத்திலே. இன்றைக்கு எதோ செய்யறாங்க, என்ன செய்யறாங்க? ஸ்கூல்ல எந்த ஸ்கூல், சிபிஎஸ்இ ஸ்கூல், எந்த ஸ்கூல்ல சேர்த்தா என்னுடைய பிள்ளை வந்து மிகச் சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடியதாக வரும், எந்த ஸ்கூல்ல வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் பார்க்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய பெற்றோர்கள். ஆனால் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கம் சார்ந்து அவர்களை பண்படுத்துகிற விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கப்பட்டது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் கத் அலிம்னா ஹக்கல் வாலிதி, ஒரு பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்று நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்டாங்க. ஒரு பெற்றோர்னா இப்படி நடந்துக்கணும், பெற்றோர்கிட்ட வந்து என்ன செய்யக்கூடாது, அவமரியாதையா நடந்துக்க கூடாது, அவங்கள நோவினப்படுத்தக்கூடாது, அவங்களுக்கு கண்ணியத்தை கொடுக்கணும், இப்படியெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு விஷயம் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த மூணு விஷயமுமே இல்லாம இருக்குது. ரொம்ப அற்புதமான மூன்று விஷயத்தை சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை மூன்று என்று சொன்னார்கள். முதலாவது சொன்னாங்க, யுஹ்சின இஸ்மஹு, அவருடைய பெயரை அழகாக்க வேண்டும், நல்ல பெயர் வைக்கணும். ஒரு பெயரை பொறுத்து அந்த வாழ்க்கையில அசர் ஏற்படும், அந்த பெயரை கொண்டு அவருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அசர் ஏற்படும் என்று சொல்வார்கள். முதல்ல பேரை நல்ல பேரா வைக்கணும், பரக்கத்தான பேராக வைக்கணும்.
இன்னைக்கு பாக்குறோம், வாயில நுழையாத பேர்லாம் வைக்கிறாங்க. அர்த்தம் இருக்கா அர்த்தம் இல்லையான்றதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. அது வாயில சொல்றதுக்கு நல்லா இருக்குதா, கூகுள்ல தேடுறாங்க. கணவர் பேரும் ஏல ஆரம்பிக்குது, மனைவி பேரும் ஏல ஆரம்பிக்குது, புள்ள பேரும் ஏல ஆரம்பிக்கணும் அப்படின்றாங்க. சரி, அந்த பேரை கூகுள்ல தேடுறாங்க. இன்னைக்கு முஸ்லிம்கள் அப்படி இருக்கிறாங்க. சரி, அந்த பேருக்கு என்ன அர்த்தம், அந்த அர்த்தமே கண்டுபிடிக்க முடியல. அஜர்த்து இப்படி ஒரு பேர் இருக்கு, இதுக்கு என்ன அஜர்த்துன்னு அர்த்தம் கேக்குறாங்க. அந்த பேரை பார்த்தா அது என்ன குண்டக மண்டக்க இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது? அப்படி கண்டுபிடிச்சா அது எசக்கு முசக்கான அர்த்தம் வருது. எங்க அர்த்தம் வித்தியாசமா இருக்கு, வேற பேரு இல்ல அஜர்த்து, இதுதான் பார்க்க நல்லா சொல்றதுக்கு புது மாடலா இருக்குன்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய முதல் கடமையை அந்த பெயரை அழகுபடுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்ல நம்ம பாக்குறோம், சில பேருக்கெல்லாம் பழைய காலத்து பேருன்றோம், இதெல்லாம் பழைய காலத்து பேரு அஜர்த்து, இதை போய் நம்ம பிள்ளைக்கு வைக்க முடியுமான்றோம். அப்ப என்ன சொல்றாங்க, பெயரை அழகுபடுத்த வேண்டும். அந்த பெயரை நீ அழகுபடுத்துவதின் மூலமாக அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை அழகாகும். அப்ப இது ஒரு பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை. அர்த்தம் புரிந்த நல்ல மீனிங் உள்ள அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மார்க்கத்தை தொடர்புடைய அற்புதமான அழகு பொருந்திய பெயரை தன் பிள்ளைக்கு வைக்க வேண்டும். ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயுஹ்சின அதபஹு, தன் பிள்ளையினுடைய ஒழுக்கத்தை அழகுபடுத்த வேண்டும். பிறந்ததிலிருந்தே அந்த பிள்ளையை ஒழுக்கப்படுத்துகிற விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். எந்த காரியம் செய்தால் என் பிள்ளை ஒழுக்கமற்ற பிள்ளையாக ஆய்விடும், எந்த காரியம் செய்தால் என் பிள்ளை ஒழுக்கமான பிள்ளையாக இந்த சமுதாயத்திலே பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு கண்ணியமான பிள்ளையாக ஆகும் என்கிற விஷயத்திலே பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று நபி அவர்கள் இரண்டாவது கடமை சொல்றாங்க. அப்ப அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா நஹில வாலிதுன் வலதுஹு இல்லா பி அதபின் ஹஸனின். ஒரு பிள்ளைக்கு அவருடைய தந்தை கொடுக்குகிற அன்பளிப்புகளிலேயே சிறந்த அன்பளிப்பு, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்லயே சிறந்த கிஃப்ட் என்ன தெரியுமா? காஸ்ட்லியான செல்போன் இல்ல, நல்ல பைக் இல்ல, நல்ல வாகனத்தை ரசூல்லா சொல்லல, அழகான ஒழுக்கம்தான் ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட்லயே சிறந்த கிஃப்ட்னு ரசூல்லா சொன்னாங்க. அப்ப இன்னைக்கு சமுதாயம் அதை செய்வதை அது மறந்து விட்டது. அதனால் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினர்கள் தடம் புரண்டு வழி தவறாமல் போதைக்கும் தவறான ஆபாச விஷயங்களுக்கும் அடிமையாகி அவர்கள் வாழ்க்கையை தொலைந்து கடைசியில தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களையே தூக்கி எறிகின்ற அளவுக்கு மோசமாக போகிறது என்றால், இது பெற்றோர்கள் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையில் இரண்டாவது கடமையான அவருடைய ஒழுக்கத்தை அழகுபடுத்த வேண்டும் என்கிற விஷயத்திலே சரியாக இருப்பதில்லை. மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப, குர்ஆனை அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெற்றோர் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய மூன்று கடமைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வலியுறுத்தி காட்டி இருக்கிறார்கள். இன்னைக்கு மார்க்க விஷயத்துல, மார்க்க கல்வியை கொடுக்கிற விஷயத்துல, குர்ஆனை ஓத கற்றுக் கொடுக்கிற விஷயத்துல பெற்றோர்கள் அசட்டையாக இருக்கிறார்கள். காலையில 7 மணிக்கு 6:30க்கு என்ன செய்யுது, பஸ் வந்துருது, ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுக்கு பிறகு வந்து சாயங்காலம் அவங்க வந்த பிறகு டியூஷனுக்கு அனுப்பணும். குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பதற்கு என்ன செய்யல, டைம் இல்ல என்று 10th 12th படிக்கிற வரைக்கும் என்ன செய்யறதுல குர்ஆனை ஓத தெரியாமையே வளர்த்துறாங்க. 5இல் வளையாது எப்படி 50இல் வளையும்? அப்ப சின்ன வயசுலேயே மக்தப் என்கிற, சரி ஸ்கூல் டைமிங் தான் இருக்குது, வீட்டிலே பிரத்யேகமாக குர்ஆன் ஓதுவதற்கு ஏற்பாடும் செய்வதில்லை. காலம் கடந்த பிறகு என் பிள்ளைக்கு குர்ஆன் ஓத தெரியல, என் பிள்ளைக்கு மார்க்க விஷயம் தெரியல, இப்படி வழி தவறி போயிட்டான்னு பெற்றோர்கள் தங்களை தாங்களே தலையில் மண் வாரி கொண்டு போட்டுக்கொண்டு அழுகுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது விஷயம், தன் பிள்ளைகளுக்கு சரியான வயதிலேயே குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்து விட வேண்டும். குர்ஆனை, ஞானத்தை, மார்க்க விஷயத்தை கற்றுக் கொடுத்து விட வேண்டும். தொழுகைனா என்ன, அதை கட்டாயமா நம்ம தொழுகணுன்றதை கற்றுக் கொடுக்கணும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல நம்ம சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். என்ன செய்யறாங்க, இன்னைக்கெல்லாம் தொழுகிறத பழக்கிறதே கிடையாது. 7 கழுத வயசானாலும் தொழுகைக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கு. எப்படி வரும் தொழுகை? அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, அல்லிமு அவுலாதக்கும் அஸ்ஸலாத் இதா பலகு சபான். உன் பிள்ளைக்கு 7 வயதானால் தொழுகன்னு ஒண்ணு இருக்குது, நீ கட்டாயமா தொழுகணுன்றதை கற்றுக்கொடு என்றார்கள். 7 வயசானா. வத்ரிபூஹும் அலைஹா இதா பலகு அஷரன். 10 வயதானால் அந்த பிள்ளை தொழுகவில்லை என்றால் அதற்காக அடியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். ஓ ஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மலாஜி, படுக்கையிலே பிரிச்சு படுக்க வைங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப 7 வயசானா தொழுகையை எப்படி தொழுகணும், தொழுக கடமை, அது என்ன முறையில தொழுகணும்ன்ற கற்றுக் கொடுக்கணும். 10 வயசாயும் தொழுகலைன்னா அடிக்கணும்டாங்கண்டா. இன்றைக்கு நாம இந்த விஷயத்துல எப்படி இருக்கிறோம்? இப்ப தொழுகைக்கு மட்டும் இது வராது. மார்க்கத்தினுடைய குர்ஆன் ஓதுதல், மார்க்க சட்ட திட்டங்கள், ஹலால் ஹராம் எது, எது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான செயல், எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல், மார்க்கத்துக்கு முரணான செயல், இது எல்லாவற்றையும் பிஞ்சிலிருந்தே நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற போது நம்முடைய பிள்ளை எவ்வளவு பெரிய உலக கல்வியை படித்த பட்டதாரியாக இருந்தாலும் அந்த பிள்ளை வழி தவறாத சாலிகான பிள்ளையாக இருக்கும் என்பதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ குர்ஆன் ஓதுறது எவ்வளவு ஒரு பெற்றோர் செய்ய வேண்டிய பிள்ளையுடைய விஷயத்துல எவ்வளவு முக்கியமான கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு ஹதீஸும் மஜ்மஉ ஸவாயிதுன்ற ஒரு ஹதீஸ் தொகுப்புல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. என்ன ஹதீஸ்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அல்லம இப்னஹு அல் குர்ஆன நதுரன். எந்த ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்கு குர்ஆனை பார்த்து ஓத கற்றுக் கொடுக்கிறாரோ, தன்னுடைய பிள்ளைக்கு குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு கற்றுக் கொடுக்கிறாரோ, குஃபிர் லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர், அந்த பெற்றோருடைய முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தன்னுடைய பிள்ளைக்கு குர்ஆனை பார்த்து ஓத கற்றுக் கொடுத்தாலே பெற்றோர்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒமன் அல்லமஹு இய்யாஹு லாஹிரன், தன் பிள்ளையை குர்ஆனை மனனம் செய்ய வைக்கிறாரோ, எந்த பெற்றோர் தன் பிள்ளையை குர்ஆன் மனனம் செய்ய வைக்கிறாரோ, குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலுல் குர்ஆனாக உருவாக்குகிறாரோ, பஅஸஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி அலா சூரத்தில் கமர் லைலத்தில் பத்ர், 14ஆம் பிறையன்று இருக்கக்கூடிய முழு நிலவை போன்று அல்லாஹு தஆலா மறுமை நாளிலே அந்த பெற்றோரை எழுப்புவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாளைக்கு மறுமையில் அல்லாஹு தஆலா அந்த மகனுக்கு சொல்வானாம், என்ன சொல்வானாம்? ஃபகுல்லமா கரா ஆயத்தன் ரஃபஉல்லாஹு அஸ்ஸ வஜல்ல பிஹா தரஜத்தன் ஹத்தா யன்தஹி இலா ஆகிரிஹி மா மஅஹு மினல் குர்ஆன். ஒரு பக்கம் அவருடைய பிள்ளையை குர்ஆன் ஓத சொல்லுவானாம். அந்த பிள்ளை குர்ஆன் நாளைக்கு மறுமையில அவருடைய அந்த பிள்ளை குர்ஆன் ஓத ஓத ஒவ்வொரு ஆயத்து ஓத ஓத இன்னொரு பக்கம் நாளைக்கு மறுமையிலே சுவனத்திலே அவருடைய பெற்றோருக்கு அந்தஸ்து உயர்த்தி கொண்டே இருப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம். குர்ஆனை ஒரு பிள்ளைக்கு பெற்றோர் ஓத கற்றுக் கொடுப்பதும் அந்த பிள்ளைக்கு குர்ஆனை மனனம் செய்ய கற்றுக் கொடுப்பதும் எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரிய விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க குர்ஆனை ஹிஃப்ஸ் பண்ணுவது, முழு குர்ஆனை மனனம் செய்வது என்பது ரொம்ப அற்புதமா இலகுவாயிருச்சு. ஒரு காலத்துல ஹிப்ஸ் மதரசாக்கு போய் அதுக்காக மொட்டை அடிச்சு அங்கேயே கடந்து அந்த கண்டிஷன் எல்லாம் உட்பட்டு ஹிப்ஸ் பண்ணுனாங்க. இன்னைக்கெல்லாம் ஆன்லைன் வழியாக கூட குர்ஆனை ஹிப்ஸ் பண்றாங்க. அப்படி நம்ம ஆன்லைன் யூனிவர்சிட்டியில கூட குர்ஆன் ஹிப்ஸ் கிளாஸ் எல்லாம் இருக்குது. அப்ப குர்ஆனை ஹிப்ஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயம் ரொம்ப இலகுவாயிருச்சு. ஒரு காலத்துல குர்ஆனை மனப்பாடம் பண்ணனா அவங்க வந்து உலக கல்வியை படிக்க மாட்டாங்க. 5 வருஷம் 6 வருஷம் குர்ஆன் ஹிப்ஸுக்காக மனனம் செய்யறதுக்காக போவாங்க. உலக கல்வியை அவங்களால படிக்க முடியாது. ஆனா இன்னைக்கெல்லாம் இரு கல்வி திட்டம் என்கிற பெயர்ல உலக கல்வியை படித்துக் கொண்டே குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருச்சு. எத்தனையோ இஸ்லாமிக் ஸ்கூல்கள்லயே குர்ஆனை மனனம் செய்ய வைக்கிறாங்க. அப்ப இப்படி எல்லாம் வாய்ப்பு இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரஅல் குர்ஆன வ இஸ்தல்ஹரஹு ஃபஅஹல்ல ஹலாலஹு வ ஹர்ரம ஹராமஹு. யார் குர்ஆனை ஓதி அந்த குர்ஆனை மனனம் செய்து குர்ஆனில் அல்லாஹ் ஹலாலாக சொல்லி இருப்பதை ஹலால் ஆக்குகிறாரோ, ஹராம் என்று சொல்வதை அல்லாஹ் ஹராம் என்று சொன்னதை ஹராம் ஆக்குகிறாரோ, அதுஹலஹுல்லாஹு பிஹி அல் ஜன்னா, அல்லாஹ் அதை கொண்டு அவரை சுவனத்தில் நுழையச் செய்வான்.
அந்த பிள்ளையை. அது மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, வஷஃபஅஹு ஃபீ அஷ்ரத்தி மின் அஹ்லி பைத்திஹி குல்லுஹும் கத் வஜபத் லஹுன் நார். தன் குடும்பத்தில் நரகம் வாஜிபான 10 பேரை தன் பரிந்துரையை கொண்டு, தன் ரிக்வெஸ்டை கொண்டு அவர் சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஷஃபாத்து செய்யக்கூடிய உரிமை அந்த குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். ஒருவர் குர்ஆனை ஓதி அதை மனனம், முழு குர்ஆனை மனனம் செய்து ஹலாலை ஹலாலாக்கி ஹராமை ஹராமாக்கினால் தன் குடும்பத்தில் நரகம் வாஜிபான 10 பேரை அந்த ஹாஃபில் குர்ஆனை மனனம் செய்தவர் சுவனத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய டிக்கெட் அவர் கையில இருக்கு அப்படின்னா, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில் என்பவர்கள் எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள். நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை நாம் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்களாக ஆக வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் ஜுஇலல் குர்ஆனு ஃபீ இஹாபின் சும்ம உல்கிய ஃபின்னார் மஹ்தரக். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு தோலிலே குர்ஆன் வைக்கப்பட்டு, ஒரு தோலிலே குர்ஆன் ஆக்கப்பட்டு, அந்த குர்ஆன் இருக்கக்கூடிய அந்த தோலை நீ நெருப்பிலே போட்டால் அது நெருப்பு எரிக்காது என்றார். இந்த ஹதீஸினுடைய விரிவுரையில சொல்றாங்க, அது அந்த அந்த ஹதீஸுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, எந்த குர்ஆன் யாருடைய உள்ளத்திலே மனனமாக இருக்கிறதோ, யார் முழு குர்ஆனையும் உள்ளத்திலே மனனம் செய்து வைத்திருக்கிறாரோ, நாளைக்கு மறுமையில அல்லாஹு தஆலா அவரை நரகத்திலே ஏதேனும் பாவத்தின் காரணமாக போட்டால் அந்த நரக நெருப்பு அந்த மனிதரை தீண்டாதாம். யாருடைய உள்ளத்திலே முழு குர்ஆன் மனனமாக இருக்கிறதோ அவரை நரகத்தில் போட்டால் நரக நெருப்பு தீண்டாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸுக்கு விளக்க உரை சொல்றாங்க. அப்ப குர்ஆனை மனதிலே சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறோம்? குர்ஆனை ஓத கற்றுக் கொடுக்கறதுலயே பிரச்சனை இருக்குது. 8th முடிச்சுட்டு வர்றாங்க, 10th முடிச்சுட்டு மதரசாக்கள்ல சேர்க்க வர்றாங்க, இருக்கல்வி திட்டம் உள்ள மதரசாக்கள்ல என்ட்ரன்ஸ்ல பார்த்தா பெரும்பாலும் யாருக்கும் குர்ஆன் ஓத தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்புறம் எங்க மனப்பாடம் செய்யறது? அப்ப பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, ஒரு மர்ஃபூவான ஹதீஸ், நாளைக்கு மறுமையில யுக்ஸா வாலிதாஹு ஹுல்லத்தைனி, நாளைக்கு மறுமையிலே ஒரு பெற்றோருக்கு குர்ஆனை ஓத கற்றுக் கொடுத்த அந்த பெற்றோருக்கு நாளைக்கு மறுமையிலே ஆடை அணிவிக்கப்படுமா. ஹுல்லத்தைனி, 2 புது ட்ரெஸ் அணிவிக்கப்படுமா. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த ட்ரெஸ் லா தக்குமுலகுமா துன்யாவுமா ஃபீஹா, இந்த துன்யாவிலே இல்லாத அற்புதமான ட்ரெஸ் அந்த தாய் தந்தர்களுக்கு அணிவிக்கப்படும். உடனே அவங்க கேட்பாங்க, யா ரப்பி அன்னாலனா ஹாதா, எங்களுக்கு இது எப்படி கிடைச்சிச்சு?
எங்களுக்கு இந்த ட்ரெஸ் எதனால நீ எங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸை அணிவித்து கண்ணியப்படுத்துகிறாய் என்று கேட்டபோது அந்த பெற்றோர்களுக்கு சொல்லப்படுமாம், பி தஅலீமி வலதிக்குமா அல் குர்ஆன், உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் குர்ஆன் ஓத கற்றுக் கொடுத்ததின் காரணமாகத்தான், அதற்கு நீங்கள் காரணமாக இருந்ததால் உங்களை சங்கை செய்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா கியாமத்து நாளில் இந்த அற்புதமான எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய ஆடையை அல்லாஹ் அணிவிக்கிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு மறுமையில சொல்லப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கிற போது அது எவ்வளவு பெரிய பாக்கியத்திற்குரிய விஷயம். இன்னைக்கு இந்த பாக்கியத்தெல்லாம் இழந்துட்டு உலக கல்வியிலேயே தன் பிள்ளைகளை மூழ்கடித்து மார்க்கத்தை விட்டு தூரமாக்கி ஒழுக்கமற்ற சமுதாயத்தை உருவாக்குகிற அவல நிலையை பார்க்கிறோம். பெரிய படிப்பு படிச்சிருக்கிறான், PhD படிச்சிருக்கிறான், பெரிய இன்ஜினியர் படிச்சிருக்கிறான், பெரிய சாப்ட்வேர் படிச்சிருக்கிறான், ஆனா குடிகாரனா இருக்கிறான், பேர் முஸ்லீம். இவ்வளவு படிப்பு படித்து நீ மார்க்க கல்வியை கொடுக்காததால் அந்த படிப்பு அவனுக்கு காசு பணத்தை கொடுத்தது, ஒழுக்கத்தை கொடுக்கவில்லை. அவன் குடிகாரனாக இருக்கிறான். எவ்வளவு காசு கொடுத்து எவ்வளவு படிக்க வைக்கிறாங்க, பெரிய படிப்புகள் படித்து லட்சக்கணக்கிலே சம்பாதிக்கிறார்கள். ஆனால் மார்க்க கல்வியை கொடுக்காததால் அவன் முஸ்லீமாக இருக்கிறான், கை நிறைய சம்பாதிக்கிறான், ஆனால் விபச்சாரம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான், ஒரு விபச்சாரகனாக இருக்கிறான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், எவ்வளவு காசு பணங்களை சம்பாதிக்கிறான், பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிறான், அவனுக்கு மார்க்க கல்வி இல்லை. தன் பெற்றெடுத்த பிள்ளை பெற்றோர்களை அவன் முதியோர் இல்லத்திற்கு தள்ளி அவர்களை சித்திரவதை செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப மார்க்க கல்வி கொடுக்காமல் உலகத்தில் எவ்வளவு காசுகள் செலவழித்து எவ்வளவு பெரிய கல்வியை கொடுத்தாலும் அந்த கல்வி என்பது அவனுக்கு பயனளிக்க கூடியதாக இருக்காது என்பதுதான் நம்ம புரிய வேண்டிய ஒரு விஷயம். தப்சீர் ராசியில ஒரு நிகழ்வு பதிவு செய்யப்படுகிறது, சிந்திக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாள் ஒரு கபரை கிராஸ் பண்ணாங்க. அப்படி கிராஸ் பண்ணும் போது அதாபுடைய மலக்குமார்களை பார்க்கிறார்கள். ஏன்னா நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா அந்த அதாபுடைய மலக்குமார்களை பார்க்கக்கூடிய ஒரு சக்தி அல்லாஹ் கொடுத்திருந்தான், நம்மளால பார்க்க முடியாது. அதாபுடைய மலக்குமார்களை பார்க்கிறார். பார்த்தா அந்த கபர்ல இருக்கக்கூடிய அந்த மையத்தை அந்த அதாபுடைய மலக்குமார்கள் வேதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தை கிராஸ் பண்ணி பார்த்துட்டு போயிட்டு மீண்டும் அதே வழியாக வருகிறார்கள். அதே கபரை பார்க்கிறார்கள். பார்த்தால் அந்த கபரில இருப்பவர் அதாபு நீங்கி அவருடைய கபரு சொர்க்க பூஞ்சோலையாக இருக்கிறது, சோன பூஞ்சோலையாக இருக்கிறது. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு சந்தேகம். போகிற போது அந்த மனிதருடைய மையத்தை பார்த்தோம், அந்த கபரை பார்த்தோம், அவர் அதாபுடைய மலக்குமார்களால் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார். வரும்போது பார்த்தோம், பார்த்தால் அங்க ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் இருக்கிறார்கள். எப்படி அதாபு செய்யப்பட்ட இந்த மனிதருக்கு ரஹ்மத்துடைய மலக்குகள் வந்து எப்படி ரஹ்மத் செய்யப்படக்கூடியதாக மாறியது? ஒரே சந்தேகம் ஆயிடுச்சு. அப்ப அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான், யா ஈசா இந்த ஆச்சரியத்தை நீங்க அறிஞ்சு கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? ஆம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து சொல்றாங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆம் என்று சொன்னோன்னு ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான், ஈசா அந்த கபரிலே அடக்கப்பட்டு அதாபுடைய மலக்குமார்களால் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார் அந்த மனிதர், அவர் பாவிதான். அவர் மௌத்தாகிற போது அவருடைய மனைவியுடைய வயிற்றிலே ஒரு குழந்தையை விட்டு சென்றார். இவர் மௌத்தாகும் போது இவர் பாவிதான். இவர் மௌத்தாகும் போது இவருடைய குழந்தை இவருடைய மனைவியுடைய வயிற்றுல இருந்தது. இவர் மௌத்தாகி அடக்கப்பட்டு அதாபு செய்யப்படுகிற போது அந்த குழந்தையை அந்த மனைவி பெற்றெடுத்து ஒரு இடத்திலே அமர வைத்து அவருடைய உஸ்தாத் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அந்த குழந்தையும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்கிறது. ஃபஇஸ்தஹைது மின் அப்தி அன் உஅத்திபஹு பினாரி ஃபி பதனில் அர்லி. ஒரு தந்தை, அவர் பாவிதான். அவர் பாவியாக இருப்பதால் தான் அவர் கபரிலே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிற போது இவருடைய குழந்தை பூமிக்கு மேலே அமர்ந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று என்னுடைய பெயரை சொல்லுகிறது. என்னுடைய பெயரை சொல்லக்கூடிய குழந்தையை அது சொல்வதன் காரணமாக அவருடைய தந்தை பாவியாக இருந்தாலும் வேதனை செய்வதற்கு நான் வெட்கப்படுகிறேன், எனவேதான் அவருடைய வேதனையை நீக்கிவிட்டேன் என்று அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே சொன்னானாம். அப்ப பாருங்க, கபர்ல அதாபு செய்யப்பட்டு கொண்டிருந்த ஒரு தந்தை தன் பிள்ளை மேலே அமர்ந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற ஒரு வார்த்தையை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை அந்த சொன்னதின் காரணமாக அந்த தந்தையினுடைய அதாபு உயர்த்தப்பட்டதென்றால், அப்ப எந்த அளவுக்கு மார்க்கத்துடைய விஷயத்துல, குர்ஆன் விஷயத்துல நம்ம ஈடுபடுகிற போது நம் வாழ்க்கையும் ஈடற்ற பெறும், நம்முடைய பெற்றோர்களுடைய இந்த இம்மை மறுமையுடைய வாழ்க்கையும் ஈடேற்றம் பெறும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்போ மார்க்க கல்வி விஷயத்துல நம்ம பிள்ளைகளை என்ன செய்யணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுதான் நிலைக்கும். நம்ம மௌத்தான பிறகும் நமக்கு வர்றது இதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இன்கதா அமலுஹு, அவனுடைய அமல் துண்டித்து விடும். நீ வாங்கின பங்களா கபருக்கு வராது, நீ வாங்கின பேங்க் பேலன்ஸ் கபருக்கு வராது, நீ வாங்கின கார் கபருக்கு வராது, நீ வாங்கின ஐபோன் கபருக்கு வராது, எதுவும் உன்னுடைய கபருக்கு வராது. ஒரு ஹதீஸ்ல இப்படியும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் சொந்த பந்தம், உன்னுடைய சொத்து பத்துகள் அது வீட்டோடு இருந்து விடும் நீ மௌத்தா போன பிறகு. உன்னுடைய குடும்பத்தார்கள் உன்னுடைய கபருக்கு எல்லை வரைக்கும் தான் வருவாங்க. எவ்வளவு பாசமானவராக இருந்தாலும் பாசமானவர்ன்றதுக்காக கபருக்குள்ள வரமாட்டாங்க. ஒரு பிள்ளை மரணித்து விட்டார் அல்லது பெற்றோர் மரணித்து விட்டார், பிள்ளை அப்ப அத்தாமாவை மேல இருக்கிற பாசத்தினால நீங்க கபருக்கு போறதுனால நானும் உங்க கூட சேர்ந்து கபருக்கு வந்துடுறேன்னு வருமா?
எவ்வளவு பெற்றோராக பிள்ளையாக பாசமானவராக இருந்தாலும் கபரோட கபர்ல தள்ளி மூடிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப கபருக்கு உள்ளே வருவது எது? நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எல்லாம் அமல்களும் துண்டித்து விடும், மூன்று விஷயத்தை தவிர. மூன்று விஷயம் தான் கபருக்கு வரும். முதலாவது சதக்கத்தின் ஜாரியத்தின் நிரந்தர தர்மம். அவன் மௌத்தானாலும் தொடர்ந்து நடைபெறக்கூடிய தர்மம். ஒரு பள்ளிவாசலை கட்டுகிறார், அல்லது ஒரு மதரசாவை கட்டுகிறார், அல்லது ஒரு போர் போட்டு தண்ணியை கொடுத்து எல்லாருக்கும் தண்ணி தொடர்ந்து அந்த என்ன செய்யுது மக்கள் பயனடைகிறார்கள், அல்லது வழிப்போக்கர்கள் தங்கக்கூடிய ஒரு இடத்தை கட்டுகிறார், அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டுகிறார். இப்படி நிரந்தர தர்மத்தை என்ன செய்யறாரு?